Biggboss குடும்பத்திலிருந்து வெளியேறிய ஜூலி நன்றி கூட ஒழுங்கா எழுத தெரியலன்னு மற்றவங்க கலாய்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. கமல்ஹாசன் தொகுத்து வழங்கும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பதினஞ்சு போட்டியாளர்கள்ல ஒருத்தர் தான் ஜூலி. இதுல இவங்க ஏற்கனவே தமிழ்தாய் வாழ்த்து பாடலை எழுதினது தாயுமானவர்னு சொல்லி சர்ச்சையில சிக்கினாங்க. இந்த நிலையில பிக்பாஸ் குடும்பத்திலிருந்து மக்களால் வெளியேற்றப்பட்ட ஜூலி வெளியேறுவதற்கு முன்னாடி பிக்பாஸ் குடும்பத்துல வைக்கப்பட்டிருந்த ஆட்டோகிராஃப் பலகையில மரணம் வரை உங்களை மறக்க மாட்டேன், இன்றி ஜூலி உங்கள் கடைக்குட்டின்னு முடிச்சிருந்தாங்க. இதனை படித்த பிக்பாஸ் குடும்பத்தின் snehan ஒரு மொபைல் போன் இருந்திருந்தா ஜூலியோட ஆட்டோகிராஃப போட்டோ எடுத்து வச்சுக்குவேன்னு கூறுறாரு. அதுல இருக்க தவற snehan சுட்டி காட்ட மற்றவங்களும் சிரிக்க தொடங்கிட்டாங்க. தமிழை கூட ஒழுங்கா எழுத தெரியாத ஜூலி தமிழச்சின்னு எல்லாராலும் அழைக்கப்படுறாங்க. தமிழ்தாய் வாழ்த்து சர்ச்சையில சிக்கிய ஜூலி இப்போ நன்றி சர்ச்சையிலும் சிக்கியிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.